சித்தர்கள் தூக்கத்தை 14 வேகங்களில் ஒன்றாக வகுத்துள்ளனர். இந்த 14 involuntarynaturalrhythms தான் மாடர்ன் சயின்ஸில் சிர்காடியன் ரிதம் என்று சொல்லப்படுகிறது. நம் எல்லார் உடம்பிலும் ஒரு செல்ஃப் ஹீலிங் செய்யக்கூடிய டாக்டர் தான் நம்முடைய இம்யூன் சிஸ்டம் என்னும் நோய் எதிர்ப்பாற்றல். தூக்கத்தில் தான் நம் உடம்பின் அன்றாட ஹீலிங் ப்ராசஸ் நடக்கும். நம்முடைய தூக்கத்தை நாமே டிஸ்டர்ப் செய்யும் போது நம் உடலில் என்கே செல்ஸ் எனப்படும் naturalkillercells உற்பத்தியாவது குறைந்துவிடும். நம் உடல் நோய் நிலையை நோக்கி போக ஆரம்பித்துவிடும். இன்றைய மாடர்ன் மெடிசனில் உடல் புற்றுநோய்க்கு syntheticmelatonin என்ற ஒரு மருந்து யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த melatonin நாம் தூங்கும் போது நம் உடலிலேயே இயற்கையாக உற்பத்தியாகக்கூட ஒரு ஹார்மோன் ஆகும். நம் தூக்கம் குறைந்தால் இந்த melatonin உற்பத்தியும் குறைந்து உடலில் பலவிதமான உபாதைகளுடன் கேன்சர் நோய் ஏற்படும் வாய்ப்புகளும் அதிகம். அப்போ தூக்கத்தை நம்ம ஸ்பாயில் பண்ணிக்காமல் இருக்கணும்னா முதல்ல ஒரு ப்ராப்பரான sleep time schedule fix பண்ணணும். அப்போ தான் நம்மளுடைய sleep cycle improve ஆகும். பெட்ரூமில் redcolornightlamps use பண்ணணும். ரெட் கலர் பிளசன்ட் sleep கொடுக்கும். வாரம் இருமுறை எண்ணெய் குளியல் செய்து வந்தால் நல்ல தூக்கம் வரும். தூங்குவதற்கு முன் வாழைப்பழமும் பாலும் அத்திப்பழத்திலும் பூசணி விதையிலும் ஹை மெக்னீசியம் இருப்பதால் இவை sleep ஹார்மோன்ஸை ரெகுலேட் செய்து sleep குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். படுக்கையில் பெல்லி பிரீத்திங் பிராணாயாமம் செய்து வந்தால் நல்ல தூக்கம் கிடைக்கும். நித்திரை அடங்கி போக நிகழ்ந்திடும் கருமங்கேலாய் நித்தமும் தலைக்கணப்பு நின்ற கண்ணோதலாய் சித்தத்தில் செவிடுண்டாகி தெளிவுறு பேச்சும் உண்டாம். இந்த சித்த பாடலின் பொருள் என்னவென்றால், நமக்கு தூக்கம் குறைந்தால் தலைக்கணம், கண் சிவத்தல், செவித்திறன் குறைதல், வாய்க்குளறல், பேச்சுத்திறன் குறைதல் போன்ற உடல் உபாதைகள் ஏற்படும்.